வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் சாதகமாக உள்ளதா என்பதை பார்ப்போம். விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், ஆயுள் கிடைக்கட்டும். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பஞ்சமி திதி என்று அஸ்வினி நட்சத்திரம். கன்னிராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் சந்திராஷ்டமம். அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக பேசுவது அல்லது விலகி இருப்பது நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நிம்மதி இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, சூழ்ச்சி உண்டாயிடும். அடுத்து மேசராசி குழந்தைகள், இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மேசராசியில் பிறப்பார்கள். கிரக அமைப்புகள்: இரண்டாம் வீட்டில் ராகு, தனஸ்தானத்தில் ராகு, மூன்றில் சனி வக்ரம், சந்திர பகவான் நான்காம் இடத்தில், ஆறில் இரண்டு குருமார்கள், ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். சுக்கிரன் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், வைரம் என்ற போன்ற நகைகளை கொடுக்கக்கூடிய ஆடம்பரம், மகிழ்ச்சி, பதவி, உயர் பதவிகள், சொகுசான வாழ்க்கை, மனைவி, நல்ல மனைவி, நல்ல கணவன் அப்படி என்று ஒரு பிரகாசமான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் குருவோடு இணைந்து உள்ளார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல புதனும் சூரியனும், அடுத்து எட்டில் கேது, எட்டாம் இடத்தில் பாம்பு, ராசியில் குடும்பஸ்தானத்திலும் பாம்பு, ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய். இது இப்போது இருக்கக்கூடிய சூழல். அதாவது கும் மகர ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்குறோம். அதில் அவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, வீட்டில் இருக்கவங்களே துரோகம் பண்ணுறாங்களே, நம்ம நம்புறவங்களே நம்மளை ஏமாத்துறாங்களே. அதாவது நம்புறவங்கன்னா நெருங்கிய நண்பர்கள், அவங்கக்கிட்ட அவங்க ஏதோ அவசரத்துக்கு நகை கேட்டாங்க, அதை ஒரே மாதத்தில் திருப்பி தரேன்னு சொல்லிட்டு அந்த நகையை விற்றுட்டு இன்றைக்கி வந்து அந்த நகை ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் கிராமு. இப்போது அப்படியே டபுள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி சவரன். இருபத்தஞ்சி சவரன்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். அப்படியே வந்து இன்றைக்கி வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு கொடுத்து இருபது லட்ச ரூபா நீங்கள் ஏமாற்றிட்டா, என்னால் நீ நகையை நான் உங்கள்கிட்ட வாங்கலைன்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு சிலர், என்னுடைய மனைவி எனக்கு வந்து துரோகம் பண்ணுறாங்க, என்னுடைய கணவர் எனக்கு துரோகம் பண்ணுறாங்க. இன்னும் சிலர் இந்த ஆறாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால எனக்கு மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நான் மனைவி மீது ரொம்ப அன்பு கொண்டவன், நான் என் மனைவி தான் அந்த உலகம், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் குடும்பமே அப்படியே அப்படியே இருளில் மாட்டின மாதிரி இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கியம் சரியில்லை, வேலை கிடைக்கல, எனக்கு எல்லாம் ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கார், நல்லது செய்யும் தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். எல்லா ஜோசியக்காரர்கிட்ட போட்டாங்கன்னா எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, எந்த மாற்றமும் என் வாழ்க்கையில் ஏற்படலை அப்படின்னு சிலர். கடன் ஜாஸ்தியாக போச்சு, தற்கொலை பண்ணிக்கலாமா? அது போன மாதம் என் கையில் இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருந்தது, இந்த மாதம் என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பணம் இல்லை, எப்படி போச்சுன்னு தெரியாது, வேதனையில் புழு போல் துடிக்கிறேன் நான். என்னை நம்பி என் எனக்கு மனைவி குழந்தைங்க இருக்காங்க. அது மாதிரி கடவுள் ஏன், அதாவது எனக்கு நான் அதிகமாக கும்பிட்றது கடவுளை, அந்த கடவுளே எனக்கு துரோகம் செஞ்ச மாதிரி தானே. எந்த ரூபத்தில் எப்படி யாருக்கு பிரச்சனை வரும்னு தெரியாது, ஆனாலும் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு பல பேர்கள் பல விதம். பொதுவாக மகர ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சனி பகவானோட ஆதிக்கம் பெற்றவர்கள், ரொம்ப மன தைரியம் கொண்டவர்கள், மன தைரியம் கொண்டவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், எத்தகைய சூழ்நிலையிலும் நெறிமுறை தவறாதவர்கள். இந்த பிரச்சனையை எப்படி கையாள வேண்டும் என்பது அவர்களுக்கு ரொம்ப, மற்றவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக பண்ணிடுவாங்க, உதவின்னா ஓடி போய் செய்வாங்க. இப்படி எல்லா குணமும் உள்ள அவங்களுக்கு அப்படியே மேலே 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 அடி விழுது, முன்னேற்றமே இல்லை. கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஐம்பத்தொம்போது அறுபது வயசு ஆகி போச்சு. இனிமேலும் வாழ்க்கையில் எனக்கு நம்பிக்கை வருமா, இனிமேலும் எனக்கு எப்படி நான் வந்து வாழ்கிறது, இப்படி பல பேர்கள் இருப்பாங்க. இவர் இன்னொரு ஒருத்தர் சொன்னார், சூரிய எனக்கு வந்து சனி புத்தி நடக்குது, சனி புத்தி அது வந்து சனி புத்தியில் சூரிய அந்தரம் நடக்குது, அப்படியே கையில் வரா மாதிரி இருக்கு, வந்தது காணாம போகுது, கடன் மேலே கடன் ஆகுது, அவமானங்கள், அசிங்கங்கள், நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், என் கணவர் எனக்கு மோசடி செய்து விட்டார், எனக்கு காதல் முறிந்து விட்டது, காதல் நாங்கள் ரொம்ப அஞ்சு ஆறு வருஷமாக லவ் பண்ணியிருந்தோம், திடீர்னு வேணாம்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல அந்த பொண்ணுக்கு நிச்சயம் ஆகி போச்சு, இது என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. இப்படி பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வகையில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ மகர ராசி உத்திராட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள். திருவோண நட்சத்திரக்காரர்கள் சந்திர தசையில் பிறந்திருப்பார்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் தசையில் பிறந்து பிறந்திருப்பாங்க. செவ்வாய் தசைக்கு அப்புறமா ராகு தசை, ராகு தசைக்கு அப்புறமா குரு தசை, குரு தசைக்கு அப்புறமா சனி தசை. சனி தசையில் எனக்கு சூரிய புத்தி வந்ததுங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் பல பிரச்சனைகள். கடைசியில் எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்படின்னு சனி தசையில் சூரிய புத்தி ஆகாதா? அதுக்கு என்ன பரிகாரம்? சனி மகா தசையில் சூரிய புத்தி வந்ததுன்னா இரண்டு கிரகங்களையும் ஒரே நேரத்தில் வழிபட வேண்டும். ரெண்டு நாள் வழிபடணும். ஒன்று வந்து சனிக்கிழமை சூரிய பகவானுக்கும் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது. அடுத்து ஞாயிற்றுக்கிழமையும் ஒரே நேரத்தில், ஏன்னா ஒரே திசைக்குள்ளே தான் த த சூரிய சனி தசைன்னா சூரிய புத்தி, அப்போன்னா சூரிய சனி சூரிய புத்தியில் சனி அந்தரம். இப்படி வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி காயத்ரிகள் சொல்வது நல்லது. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மகர ராசினியர்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்கள். உடல் ஆரோக்கியம் பெற உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, தன்வந்திரி பெருமாள் தன்வந்திரி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அறுவை சிகிச்சைகள் தவிர்க்கப்படும். நிறைய இந்த ஒரு நாற்பது வயசு மேலே போனால் நிறைய பேர்களுக்கு வயிறு பிரச்சனை, தலை தலைவலி பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த இது போன்ற தருணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை அந்த ஆஞ்சநேயர் பகவானையும் தன்வந்திரி பெருமாளையும் கா திருக்காளஹஸ்தியில் உள்ள சித்திரகுப்தர் பகவானையும் வழிபடுவது நல்லது. நாலு ஆறு ராகு காலத்தில் சித்திரகுப்தர் பகவானுக்கு உடம்பு சரியாதவங்க தீபம் ஏற்றி அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் அந்த உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் ஏற்படும். நிறைய நன்மைகள் ஏற்படும். கெட்டது வராது, எதிரிகள் விலகுவார்கள், நல்ல வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலையே கிடைக்கல அப்படியே போராடுற அப்படின்னா நீங்கள் வந்து மன உறுதியோடு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். ஆஞ்சநேயர் பகவானை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் மட்டுமில்லை, மன பலம் உண்டாகும், தைரியம் உண்டாகும். நிறைய அதாவது தளர்வடையாமல் தான் செய்யும் தான் செய்யும் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரா இப்போ இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இரண்டாம் வீட்டில் பாம்பு ராகு அமர்ந்திருக்கிறார், குரு பார்த்து கொண்டிருக்கிறார். வெளிநாடு செல்லக்கூடிய மகர ராசினிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். பனிரெண்டாம் இடத்தில் குருவின் பார்வை, குருவின் பார்வை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கையில் ஒரு பணம் வச்சிருக்கவங்க வீடு நிலத்து மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நிறைய நன்மைகள் உண்டாகும், பல மடங்காக லாபம் உண்டாகும். அடுத்து ஜீவனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, குருவின் பார்வை இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதாவது ராகு மீது குரு பார்வை படும் பொழுது ராகுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை நாலு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது, துர்கை அம்மனை வழிபடுவது, அதே நேரத்தில் குரு பகவானுக்கும் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. அதாவது விரயஸ்தானத்தில் மேலே பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தின் மீது குருவும் சுக்கிரனும் இரு குருமார்கள், அதாவது ஒரு ஒன் சுகமாக செழிப்பாக சிறப்பாக மகிழ்ச்சியாக கோட்டீஸ்வரனா வாழனா இந்த ரெண்டு கிரகத்தோட பார்வை வேணும். அந்த ரெண்டு கிரகத்தோட பார்வை வந்து விரயஸ்தானத்து மேலே போயிட்டே இருக்கும். நிம்மதி இருக்காது. சில பேர்களுக்கு பணம் இருந்தும் நிம்மதி இருக்காது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு வந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் உங்க ராசிக்கு வந்து லாபஸ்தானாதிபதி, ஆறு ஆறு குடையவனும் அவர் தான், சாரி ஐந்து குடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவர் தான். அவரே உங்களுக்கு வந்து மன்னிக்கவும் ஜீவனஸ்தானாதிபதி. அந்த ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது நல்லது. ஸ்ரீரங்கநாத பெருமாள் வழிபடுவது வழிபடுவது நல்லது. அடுத்து சுக்கிர பகவானுக்கு தீபம். ஏன்னா ரெண்டு குரு உங்க ராசிக்கு விரையாதிபதி குரு, அவரே மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி. அவரு மூ ஆறாம் இடத்துல பகை பக ஊர்ல பகை சொல்லுவாங்களே அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிரனும் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறது ஒரு சாதகமான சூழல் இல்லை. இதுக்கு என்ன செய்யணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவோம். ஜோதிடம் பார்க்கறது வந்து நமக்கு ஒரு வழிகாட்டி போலதான். இது வந்து பொது பலன்கள் மட்டும்தான். உங்க ஜாதகத்துல என்ன லக்னம், என்ன லக்னத்திலிருந்து எத்தனாம் பாவத்திற்கு உண்டான தசை நடக்குது, அந்த தசை உங்க உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது தசை புரியல. இப்போ திருவோண நட்சத்திரம்னா சந்திர தசையில பிறந்திருப்பாங்க. சந்திர தசையில பிறந்தவங்களுக்கு இப்போ ராகு தசை நடக்குதுன்னா அது நாலாவது தசை, புரியல. அது மாதிரி ஒவ்வொரு பிறக்க ஒவ்வொரு நட்சத்திரக்கார திருவோண நட்சத்திர உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசையில பிறந்திருப்பாங்க. சூரிய தசைக்கு அப்புறமா சந்திர தசை, சந்திர தசைக்கு அப்புறமா செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு அப்புறமா ராகு தசை, ராகு தசைக்கு பிறகு குரு தசை, குரு தசை குரு தசைக்கு பிறகு சனி மகா தசை, சனிக்கு பிறகு புதன் தசை, இப்படி ஒவ்வொரு தசையாக கடணும். அந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி நான் வந்து ராகு வந்து நான்காம் தசை சொல்லிட்டேன், சாரி மன்னிக்கவும். இது போல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு திசையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தசைக்குண்டான தெய்வத்தை வழிபடும் பொழுது வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும், யோகம் உண்டாகும், வெற்றி உண்டாகும்.
மகராசினியர்கள் குரு வழிபாடு மிக மிக அவசியம். உங்கள் ராசிக்கு அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியவர் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது எந்த அதாவது உங்களுக்கு குடும்பாதிபதி அவர் தான். மகர ராசிக்கு நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் இப்படி அமையணும்னா அதுக்கு சனி பகவான் தான் உங்களுக்கு ந நன்மைகள் அதிகம் செய்யக்கூடியவர். ராசிக்கு அதிபதியும் அவர் தான். சனீஸ்வர பகவானை வழிபடு வழிபடுவது நல்லது. சுகாதிபதி லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை அன்று அரளிப்பூ வைத்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி நவரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடும் பொழுது வீடு, நிலம், வழக்குகள் ஏதாவது வந்தால் அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நன்மைகள் செய்யும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணுன்றவங்களுக்கு அது நன்மைகள் செய்யும். வீடு கட்டணும்னாலும் அதுக்கு யோகமாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. இது தற்போது இருக்கக்கூடிய அதாவது மாணவ மாணவிகளுக்கு ஏழாம் இடத்தில் புதன் புதன் நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எட்டு கூடிய சூரியனும் புதனோடு சேர்ந்திருக்கிறார். புத ஆதித்ய யோகம். மாணவ மாணவிகள் நவரத்தக்கூடிய புதன் பகவானை வழிபடும் பொழுது புதன் கடாட்சம் கிடைத்து படிப்பில் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும் உண்டாக அடுத்து வந்து வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு உயர்வு ஏற்பட நவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். சோர்ந்து போயிடாதீங்க, ஓடிண்டே இருங்க. ஒரே ஒரு நாள் அது அந்த நேரம் அந்த நாள் உங்களுக்காக காத்திருக்கும். அந்த நேரம் அந்த நாள் கொடுக்கும் வளர்ச்சி நீங்கள் அப்படியே தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். மகராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் எல்லா நன்மையும் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடக்க உலகில் உள்ள அனைத்து கடவுள்களும் அல்லாஹ் பகவான், இயேசு பகவான், சிவபெருமான், பெருமாள், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெருமாள் தான். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு முருகப்பெருமானை வழிபட வழிபட வீட்டில் உள்ள கெட்டதெல்லாம் விலகும். உங்களுக்கு யாராவது சூனியம் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, ஒருத்தருக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போது அடுத்த தாட்ஸ் வந்து அதுதான் வரும். என்னடா நமக்கு யாராவது எதாவது பண்ணிட்டாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் கடல் நீர் பக்கத்தில் தான், நம்ம சென்னையில் பக்கத்தில் இருக்குது, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ கடல் நீர் கிடைக்கும். இந்த கடல் நீரில் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்பது கோயிலில் இருக்கக்கூடிய குளத்தோட தண்ணீர் சொம்பு ஒரு சின்ன சொம்பில் எடுத்துக்கிட்டு அதை எல்லாம் ஒன்றா கலந்து உங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயும் உங்கள் வீட்டு வாசப்படிலையும் கட்டுங்க. அந்த ஜலதோஷம், அக்னி, அதாவது எந்த கெடுதல்கள் எந்த ஒரு கெட்டது இருந்தாலும் இப்போது பாவம் பாவம் கரைக்கிறதுக்கு தான் வந்து ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம் போய் அங்கே போயிட்டு நீராடிட்டு பரிகாரம் பண்ணுறோம். அதுதான் அந்த அந்த பலன் உண்டு. எல்லாமே எல்லா நதிகளும் ஒன்றாக கடலில் தான் போய் சங்கமமாகும். அப்போது நீங்கள் அந்த தண்ணி, இது வந்து நிறையா அந்த மந்திரம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு மந்திரம் பண்ணுறாங்க, சூனியம் எடுக்கிறாங்க, அவங்கெல்லாம் இதை சொல்லுவாங்க. இது வந்து கடவுளை நம்பி நாம் எதை செய்தாலும் அது நன்மை நடக்கும். மகராசிகளுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகட்டும். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. முயற்சி வெற்றி கொடுக்கும். வாழ்க.